Anaiappan Thirumanthiram Channel ல் அன்பர்கள் விரும்பி கேட்கின்ற அவர்களுக்கு பயன் தரக்கூடிய பதிகங்களையும் அதனுடைய விளக்கங்களையும் வழங்கி வருகிறேன். அந்த வகையில் தொடர்ந்து திருமந்திர பதிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. கந்தர் அனுபூதி பதிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. கோளறு பதிகம் என்ற முக்கியமான பதிகத்தின் விளக்க உரை வந்திருக்கிறது. விநாயகர் அகவல் என்ற முக்கியமான முக்தி பேறு அளிக்கக்கூடிய விநாயகப் பெருமானின் அருளை வேண்டி விரும்பி பெறக்கூடிய பதிவு வந்திருக்கிறது. இன்னும் பல முக்கிய பதிகங்களின் விளக்க